வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்ப இந்த rahul gandhi விவகாரத்தை பொறுத்தவரையும் பாரதிய ஜனதாவும் தேர்தல் ஆணையமும் என்ன மாதிரியான பதில் சொல்லியிருக்கிறாங்க? நீங்க ஒரு பிரமாண பத்திரம் எடுத்துக்கொண்டீர்கள், அதன் அடிப்படையில் நீங்கள் பேசணும், இப்படி உண்மைக்கு மாறா சொல்றீங்களே, இதைத்தான் பதிலா சொல்லியிருக்காங்களே ஒழிய rahul gandhi எழுப்பிய எந்த கேள்விக்கும் பதில் சொல்லல. rahul gandhi ஒன்றும் கர்நாடகாவுக்கு ஒரு டூர் போயிட்டு சும்மா வீடு வீடா போய்கிட்டு எப்படி இருக்கீங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கலங்க. அவர் ஒரு குழு அமைத்து வாக்காளர் பதிவை ஃபுல்லா எடுத்துட்டு எதெல்லாம் குழப்பமா இருக்கு, எதெல்லாம் சந்தேகம் இருக்கோ அவங்க வீட்டுக்கே போய், ஏங்க நீங்க இந்த தொகுதியில இருக்கீங்களான்னு கேட்டா அந்த தொகுதியில அவர் இல்லை. என்னங்க சிங்கிள் பெட்ரூம் வீடுங்கிறாங்க, 80 பேர் இருக்கீங்களான்னு கேட்டா அங்க யாருமே இல்லை, யாரோ ஒரு பெங்காலி இருக்கிறாரு அங்க. வீட்டு ஓனர் யாருன்னா யாரோ விஜயரெட்டின்னு ஒருத்தர். அப்ப ஒரு தொகுதியில, தேவபுராங்கிற ஒரு தொகுதியில இவ்வளவு லட்சம் வாக்குகள் முறைகேடு இருக்கு, வாக்குகள் மோசடி நடந்திருக்கு. 6 லட்சம் ஒரு தொகுதினா 1 லட்சம் வாக்குகள் மோசடி நடந்திருக்கு. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை கண்டுபிடிச்சு rahul gandhi சொல்லிக்கிட்டு இருக்கிறார். ஆனா தேர்தல் ஆணையம் பொய் சொல்றீங்க, நீங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன பொய் சொல்றீங்க ஐயா? தேர்தல் ஆணையத்தின் மீது இப்படி ஒரு பொய்ய ஒருவர் சொல்வாரா? அவர் ஒர்க் பண்ணி பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் பண்ணி ஒரு புலனாய்வு பத்திரிகையாளர் மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ வரையும் rahul gandhi இதுக்கு பதில் இல்லை. அதுதான் இப்ப rahul gandhi அடுத்த கட்டம் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்காரு, நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல. தேர்தல் ஆணையம்னு அவர் பொத்தாம் பொதுவா சொல்லாம இதற்கு உடந்தையாக இருக்கின்ற தேர்தல் அதிகாரிகள் கண்டிக்கப்படுவீர்கள், உங்களுக்கு தண்டனை நிச்சயம் இருக்கார். ரொம்ப ஸ்ட்ரைட்டா அடிக்க ஆரம்பிச்சிட்டார். எப்பா நீங்க யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, ரொம்ப தெரிஞ்சே வாக்காளர்கள் விஷயத்துல நீங்க மோசடி பண்றீங்க, வாக்காளர் விஷயத்துல நீங்க முறைகேடு பண்றீங்க, வேணும்னே நீக்கிறீங்க, வேணும்னே சேர்க்கிறீங்க, இது வந்து நிரூபணம் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணா நீங்க என்ன பண்ணணும், அதை செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு அப்படிலாம் இல்லையே இந்த சரி செய்யணும்னு சொன்னா பரவாயில்ல. ஆனா நீங்க என் மீது ஏன் கேட்குறீங்க, ஏன் என் மீது பழி சுமத்துறீங்க, நீங்க பொய் சொல்றீங்க, நீங்க பிரமாண வாக்குமூலம் எடுத்த ஒரு எம்பி அப்படின்னு என்னென்னமோ பேசுறீங்களே ஒழிய நான் வைத்த குற்றச்சாட்டுக்கு பதில் இல்லை. ரொம்ப சிம்பிளுங்க. அவர் கேட்கறது டிஜிட்டல் வாக்காளர் பட்டியல், அதை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதிர்கட்சிகளோ சாதாரண இந்திய குடிமகனோ ஒரு டிஜிட்டல் வாக்காளர் பட்டியல் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல என்ன ஆயிரும்? சார் அவன் அந்த தொகுதியில இருக்கான் சார், நான் இந்த தொகுதியில இருக்கேன் சார், அவனுக்கு எங்க இருக்கு சார், பெரியம்மாக்கு எங்க இருக்கு சார், அவன் அந்த ஊர்ல வாங்குறானா இது வாங்குறான் தெரிஞ்சுக்கிட்டு போறான். யார் எந்த தொகுதியில நிக்கிறாங்க, எந்த தொகுதியில யார் யார் ஓட்டு போடுறாங்க, எந்த தெருவில் இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு ஒரு டிஜிட்டல் ஃபார்ம் கொடுக்கறதுல என்ன பிரச்சனை? அதை கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க, அப்படிதானே? சரி, அடுத்தது வந்து அவர் கேட்டது மகாராஷ்டிரா தேர்தலில் மாலை 5 மணிக்கு மேல் வாக்குப்பதிவே அவ்வளவா நடக்கலைன்னு இங்க உள்ள பார்ட்டி மெம்பர் சொல்றாங்க.
பார்ட்டி மெம்பர்ஸ்னா சரத்பவார், congress, சிவசேனா சொல்றாங்க. ஆனா நீங்க அது வரையும் 40% 50% போலிங்னு சொல்லிட்டு காலையில சொல்லும் போது 80%, 20, 25% அந்த ஒரு மணி நேரத்துல ஏறுனதா சொல்றீங்க. அந்த ஒரு மணி நேரத்துல ஒருவருமே வரல அப்படின்னு தான் இவங்க சொல்றாங்க. யார் சொல்றது உண்மை நம்புறது? ஒன்றும் இல்லை, சிசிடிவி இருக்கு. இன்னைக்கு போலீஸை விட பல குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறது சிசிடிவி தான். சிசிடிவி பூத் ஏஜென்ட்ல செக் பண்ணா முடிஞ்சு. 5 மணிக்கு அப்புறம் எத்தனை பேர் கிராஸ் ஆயிருக்காங்க, எத்தனை பேர் உள்ள வந்திருக்கிறாங்க, 20% 30% அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா, அவ்வளவுதான். செக் பண்ணா முடிஞ்சு. சிசிடிவி ஆதாரங்களை நீங்க அழிக்கிறீங்க. சிசிடிவி வீடியோ காட்சியில கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேர்தல் ஆணையம் அதெல்லாம் தர வேண்டிய அவசியம் இல்லைங்கிறீங்க. ஏன் சார்? அவர் வச்ச 2 குற்றச்சாட்டையும் உண்மை இல்லைன்னு சொல்லி நீங்க ஈஸியா நிரூபிக்கலாமே. டிஜிட்டல் வாக்காளர்கிட்ட கொடுத்தா முடிஞ்சு போச்சுங்க. rahul gandhi சும்மா இஷ்டத்துக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார், இவர் அரசியல் செய்வதற்கு தேர்தல் ஆணையமா கிடைத்தது, ஒரு தேர்தல் ஆணையத்துடன் விளையாடுவதா அப்படின்னு நீங்க வழக்கு கூட போடலாம். இல்ல சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் இந்த பாருங்க, எவ்வளவு பேர் கூட்டம் கூட்டமா வந்து வாக்களிச்சிருக்கான் பாருங்க, திருவிழா மாதிரி வாக்களிச்சிருக்கான், இப்போ ஓட் பெர்சன்டேஜ் ஏறினதுல உங்களுக்கு என்ன இப்ப சந்தேகம் வந்திருக்கு, இப்படிதான் தேர்தல் ஆணையத்தை சந்தேகப்படுவீங்களா அப்படின்னு நீங்க கேட்டிருந்தீங்கன்னா மக்கள்லாம் rahul gandhi பக்கம் திரும்பி இருப்பாங்க. சார், நீங்க தேர்தலை ஜெயிக்க வக்கில்லாம ஜெயிக்கிற பாஜகவையும் நேர்மையா நடக்கிற தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேள்வி கேட்கிறீங்களே அப்படின்னு மக்கள் திரும்பி இருப்பாங்க. ஆனா என்ன நடந்துச்சு? நீங்க தரமாட்டேங்கிறீங்க. rahul gandhi எங்க குற்றச்சாட்டு எங்க தப்பு இருக்குன்னு சொல்றாரோ அதை நீங்க சரி செய்ய மாட்டேங்கிறீங்க. அப்ப என்ன அர்த்தம்? அப்புறம் ஏன் நீக்கிறீங்க? அவர் உண்மை முக்கியமான ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த வாக்குப்பதிவு வாக்காளர் பட்டியலை முழுக்க நீங்க தப்பா பதிவு செஞ்சிருக்கீங்கிறாரு. அதுக்கு இதுவரையும் பதில் சொல்லல. இத்தனை பேரை நீக்கிறது அதுக்கு வந்து வீடியோ ஆதாரமே இருந்தது. எந்த அடிப்படையில் யாதவ் முஸ்லீமா இருந்தா bihar ல நீக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் நடக்குது. ஒருத்தர் வந்து 3-4 மாநிலத்துல வாக்குப்பதிவு இருக்கு, இதெல்லாம் அவர் சொல்றாருல. வீட்டு நம்பர் 000 இருக்கு bihar லயும். இப்ப tejashwi yadav அந்த பிரச்சனை எடுத்திருக்காரு. 00 வீட்டு நம்பர் வந்து 000 எந்த வீட்டு நம்பர் இருக்கு இந்தியாவுல அப்படி போட்டிருக்கு. அப்பா பேர் கேட்டா FD ASDP, இந்த டைப்ரைட்டிங் அடிப்பாங்களே ASDFGன்னு, அந்த மாதிரி அப்பா பேர். இப்படி அப்பா பேர் யாருக்கு இருக்காங்க? யாரோட அப்பா பேர் SDP BB GG JI, இதனா ASDFG, இப்படி ஒரு பேர் யாருக்காவது இருந்தா எந்த மொழியிலேயே அப்படி ஒரு பேர் வைப்பாங்களா? ஆனா அப்படி இருக்கு. அப்புறமேட்டு தேர்தல் ஆணையம் எதிர்கட்சிகளே அச்சுறுத்துது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். rahul gandhi எடுத்திருக்காருன்னு வேற எந்த எதிர்கட்சியும் எடுத்துறாதீங்க அப்படின்னு அச்சுறுத்தக்கூடிய வேலை தான். ஆனா சரத்பவார் வந்து rahul gandhi பக்கம் நின்று இருக்காரு. tejashwi yadav இதே பிரச்சனையை bihar மேட்டர் அவர் பார்க்குற rahul gandhi இந்த அளவுக்கு வேகமா போறாருன்னு அவரும் இறங்கிட்டாரு. ஏன்னா bihar ல தேர்தல் நடக்குது, இவ்வளவு பெரிய மோசடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு இப்ப அவரும் பேச ஆரம்பிச்சிருக்காரு. கர்நாடகாவில் நான் தேர்தல் ஆணையத்தை கம்ப்ளைண்டா நான் கொடுத்துக்கிறேன், நான் பேசிக்கிறேங்கிற அளவுக்கு rahul gandhi வந்துட்டாங்க. அப்ப தப்பு பாரதிய ஜனதா சொல்லி நடந்திருக்கா அப்படிங்கிற கேள்வியை rahul gandhi எழுப்பியிருக்காரு. இப்ப தேர்தல் ஆணையம் நாங்க அப்படி இல்லை நிரூபிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க rahul gandhi யை குற்றம் சாட்டுவது, rahul gandhi மீது பழி போடுவது, rahul gandhi பொய் சொல்றாருன்னு சொல்றது, rahul gandhi மன்னிப்பு கேட்கணும்னு சொல்வதை வைத்து பார்த்தால் தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக இல்லை என்கிற சந்தேகம் எல்லோருக்குமே வந்துருச்சு. சார், என் மீது சிம்பிள் குற்றச்சாட்டு சார், 7 to 8 ஜீவாங்க இருக்காரு, அப்படின்னு. சிசிடிவி செக் பண்ணா இருக்காரா இல்லையான்னு தெரிஞ்சிடும், அவ்வளவுதான். ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இந்த சினிமாவில் வந்து 5 ஷோ அதிகாலை ஷோலாம் போடுவாங்க. சட்டப்படி சில சமயம் போடக்கூடாது. 6:30 மணி 4:30 மணி ஷோலாம் இப்போ கட்டாயிருக்கு. அது போட்டாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா தேட்டருக்காரனை கூப்பிட்டு அன்னைக்கு 4:30 மணிக்கு உன் தேட்டரில் எத்தனை பேர் வந்தா, டிக்கெட் போச்சா, சீட்டு உடஞ்சா, இது பண்ணி செக் பண்ணா முடிஞ்சுச்சு. 4:30 மணிக்கு ஷோ நான் போட்டேன் போடலன்னு நிரூபிச்சுட்டா சிம்பிள் மேட்டர். இன்னைக்கு இருக்க டெக்னாலஜி யுகத்தில் இதை கண்டுபிடிக்கிறது ஒரு மேட்டரே கிடையாது. அப்புறம் rahul gandhi சொல்றது, நீ தேர்தலில் எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்க, வேற மாநிலத்திலிருந்து வாக்காளர்களை சேர்த்திருக்க, இங்க இருக்க வாக்காளர் எங்கேயோ போட்டிருக்க, யாருமே குடியிருக்காத பேய் வீடு மாதிரி இருக்கு, அதுல நீ 80 பேரை வாக்காளர்களை சேர்த்திருக்க, இதெல்லாம் சொல்றாருல. இதுவும் நான் ரொம்ப சிம்பிளா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு சினிமா தேட்டர்ல 850 சீட்டு இருக்குன்னா 850 சீட்டும் ஹவுஸ்ஃபுல் ஆயிருச்சு. ஆனா தேட்டர் ஓனரு, டிக்கெட் விற்கிறவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 55 சீட்டு இந்த பிளாஸ்டிக் சேரை போட்டு உட்கார வைக்கிறாங்க. அது வந்து டேக்ஸ் கணக்கில் வராது, கவர்மெண்ட் கணக்கு காமிக்க வேணாம். 850 சீட்டு டிக்கெட்டு கவர்மெண்ட் டேக்ஸ் கணக்கு. இந்த மீதி 50 ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 60 சீட்டுங்கிறது சும்மா சீட்டு போட்டு அவனை இப்படி உட்கார வச்சு பிளாக்ல டிக்கெட் வாங்கி பார்க்குறது. இது நடந்துச்சா நடக்கலையாங்கிறது அன்னைக்கு தேட்டரில் என்ன நடந்துச்சுங்கிறத பார்த்தா முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த வேலையை தான் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா சீட்டு போட்டிங்களா இல்லையா? நான் ரொம்ப சிம்பிளிஃபை எளிமையாக புரியணுங்கிறதுக்காண்டி சொல்கிறேன். எக்ஸ்ட்ரா சீட்டு போட்டிங்களா? அடிஷ்னல் வாக்காளர் பதிவா? பக்கத்து ஸ்டேட்லேருந்து வந்து இங்கே பதிவுறாங்களா? இங்கே இருக்கவங்களுக்கு வாக்குப்பதிவு ஏன் நீக்கப்பட்டுச்சு? அப்படி எக்ஸ்ட்ரா போலிங் ஆச்சுன்னு சொல்றாங்க, அதுக்கான ஆதாரம் சிசிடிவி ஃபுட்டேஜ். ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்விகள்ங்க. இதற்கு ஆம் இல்லைன்னு டெஸ்ட் பண்ணா ஒரு மணி நேரத்துல கண்டுபிடிச்சிடலாம். மகாராஷ்டிரால இந்தந்த தொகுதியில அவர் தொகுதி முதற்கொண்டு சொல்றாரு, எந்தெந்த தொகுதி, எந்தெந்த பூத் ஏஜென்ட், எந்தெந்த வீடு, யார் யார் பேர் மாறி இருக்கு, இதெல்லாம் சொல்றாரு. இதை இல்லை ஆமா அப்படின்னு மருத்துவர் எக்ஸாமின் பண்ணி தேர்தல் ஆணையம் வெளியிடுவதில் ஏன் இவ்வளவு பதட்டம்? அப்ப தேர்தல் ஆணையம் சுயமா இயங்குதா, அட்டானமஸ் பாடியா இருக்கா அப்படிங்கிற கேள்வியை தானே rahul gandhi கேட்கிறாரு, tejashwi yadav கேட்கிறாங்க, மம்தா பானர்ஜி கேட்கிறாங்க, சரத்பவார் கேட்கிறாங்க. இப்ப மகாராஷ்டிரா bihar லாம் அப்பட்டமா நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப rahul gandhi சொல்றது என்னன்னா, 2014 தேர்தல் மட்டும்தான் ஓரளவுக்கு இவங்க ஓட்டு போட்டே வந்திருக்காங்கன்னு கூட வச்சுக்கலாம். ஆனா 2019 2024 இந்த இரண்டு தேர்தலுமே கிட்டத்தட்ட 25 தொகுதி 30 தொகுதிக்கு மேல இவங்க ரொம்ப சர்வசாதாரணமா பண்ணியிருக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணி தான் வந்திருக்கிறாங்க. அதுவும் இந்த கடந்த 2024 ஒரு 15ல இருந்து 20 தொகுதி bjp தோத்திருந்தா இந்நேரம் அரசே வந்திருக்காது, இந்தியா கூட்டணி கவர்மெண்ட் ஃபார்ம் ஆயிருக்கும் அப்படிங்கிறாரு. உண்மைதானே? இவங்க பண்ண கூத்தெல்லாம் பார்த்தா 30 40 ஒரு 60 தொகுதி கிட்ட இவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு தானே தெரியுது. மக்கள் இயல்பா வாக்களித்தது ஒரு புறம் இருக்க, எக்ஸ்ட்ராவா இவங்க சில வேலைகள் பார்த்து தான் கரெக்டா தொகுதிகள் ஜெயிக்கிற மாதிரி இவங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சந்தேகப்படுறது எல்லாமே கரெக்டா இருக்குல்ல. நீங்க 2024 தேர்தல் முடிவின் போதே நான் அந்த விஷயத்த சொன்னேன். 1 மணிக்கு அப்புறம் 1 மணில இருந்து ஈவினிங் 6 மணி வரையும் அப்படியே நின்றுச்சு, ஏறாம கொள்ளாம. அதுக்கப்புறம் நைட்டு 12 மணி 1 மணிக்கு பார்த்தா இந்த பாஜக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு, சந்திரபாபு நாயுடு, நிதிஷ் வந்துருச்சு. அந்த 1 மணிலேருந்து 6 மணி வரையும் எப்படிங்க போலிங் பர்சன்டேஜ் ஏறாம அப்படியே நின்றுச்சு? இதை நான் அந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்த அன்னைக்கே நான் சொன்னேன். அது 1 மணிலேருந்து 6 மணி வரையும் ஒரு குறிப்பிட்ட இது வந்தோன்னா அப்படியே நின்றுச்சு. அது வரையும் congress ஏறுது, பாஜக மாறி மாறி வந்தது. அந்த 1 மணிக்கு அப்புறம் அப்படியே நின்றுச்சு. அதுக்கப்புறம் congress தொடர்பாக எதுவுமே ஏறலை. ஏன்னா அந்த போலிங் அந்த நடந்துகிட்டு இருந்த டேட் அன்னைக்கே அதை நான் கண்டுபிடிச்சு சொன்னேன். அது என்னங்க 1 மணிக்கு அப்புறம் நிற்கிது, 1 மணிக்கு அப்புறம் நிற்கிது அப்படிங்கிறத நான் சொன்னேன். அதே ரிசல்ட் ரொம்ப நேரமாக அப்படியே இருந்தது. அந்த தொகுதிகள் வித்தியாசமெல்லாம் அப்படியே bjp கொஞ்சம் 20 தொகுதி டிஃப்ரெண்ட்னா அது அப்படியே தான். அதுக்கப்புறம் 15 10ன்னு மாறவே இல்லை. அந்த 20 30 தொகுதி டிஃப்ரெண்ட் அப்படியே அப்படியே நடந்தது. இப்ப இந்த கடைசி மக்களவை தேர்தலில் தான் rahul gandhi ரொம்ப சந்தேகப்படுறாரு. அப்ப நீங்க என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க? எனக்கு என்னமோ இந்த கடைக்கு ரெண்டாவது modi வந்ததும் மூணாவதா modi ரெண்டு தேர்தலுமே வாக்குப்பதிவு எப்படி நடைபெற்றிருக்குன்னு நமக்கு தெரியல. ஆனா எப்படியோ நடந்துருச்சு, அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னு இதை விட்டுற முடியுமா? பரவாயில்லையே, உலகத்துக்கே ஒரு முன்மாதிரியா இருக்கட்டுமே, இது என்ன நடந்துச்சு, எப்படி ஜெயிச்சாங்கிறது மக்களுக்கு தெரியட்டும். இவிஎம் மிஷின் குறித்து சந்தேகத்தை எழுப்புறாங்க. இந்த மெத்தட்ல இதை இருக்கு, இதுல சிப்பு மாத்துறதுல, இந்த மிஷின் மாத்துறதுல நீங்க என்ன வேணாலும் ஒரு செகண்ட் மாத்தி விட்டுறலாமாங்கிற சந்தேகம் இருக்கு. போலிங்கை எக்ஸ்ட்ராவா கொண்டு வந்து போட வைக்கிறீங்க, பக்கத்து ஸ்டேட்ல இருந்து போட வைக்கிறீங்கிற டவுட் இருக்கு. அது போக ஒரே வீட்டில் பல வாக்காளர்கள் இவ்வளவு நடந்திருக்கு. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, 124 வயசு ஒரு லேடி ஒருத்தவங்க உயிரோட இருக்கிறாங்க. அவங்க இப்பதான் முதன்முறை வாக்குப்பதிவு போன்றாங்கிற மாதிரியான விட்டலாச்சாரியா பட காமெடியெல்லாம் நடந்திருக்கு. அப்ப இவ்வளவு விஷயத்த ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒர்க் பண்ணி சீரியஸா தெருக்கு தெருவா வீட்டுக்கு வீட்டுக்கா போய் அவங்க டீம் வேலை பார்த்து கண்டுபிடிச்சு ஒருத்தர் சொன்னார்னா நீ மன்னிப்பு கேளு, எங்களை பத்தி ஏன் பேசுறேன்னு ஒரு வரியில சொன்னா இது என்ன அர்த்தம்? ஸோ இந்த இடத்தில் rahul gandhi யை நம்ம எப்படி பார்க்கணும்னா, அவர் ஒரு காங்கிரஸ்காரரு, எதிர்கட்சியை சேர்ந்தவர், அவர் வட இந்தியர், இப்படி எந்த அடிப்படையிலும் பார்க்க வேண்டியதில்லை. ஒரு ஜனநாயகத்தில் நடந்த ஓட்டைகளை சரி செய்ய துடிக்கின்ற ஒரு இந்திய குடிமகன், அதற்காக அவர் போராடுகிறார். இதை நீங்க உடனே பதில் சொல்லலைன்னா இது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக தான் வெடிக்க போகுது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் பயந்துகிட்டு இருக்கான், இனி எலெக்ஷனே தேவையில்லை போல, இனி எலெக்ஷன் நடந்தாலும் அவங்க தான் வெற்றி பெறுவாங்க, அதுக்கான எல்லா வேலையும் அவங்க பார்த்து வச்சுட்டாங்க அப்படிங்கிறப்ப அவ்வளவுதான், லைஃபே நீ முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி தானே இருக்கு. நீங்க என்னதான் எதிர்த்தாலும், என்னதான் மக்கள் எதிர்ப்பு இருந்தாலும், மக்கள் எதிர்ப்பு 90% இருந்தாலும் 10% bjp ஆதரவு இருக்கிற bjp ஜெயிச்சிருங்கிற நிலை வந்துருச்சுன்னா மக்களுக்கே ஒரு பதட்டம் வருதுல்ல, படித்த இளைஞர்களுக்கெல்லாம் நான் என்னத்தை போய் ஓட்டு போட்டு அப்படிங்கிற மனநிலை வந்துருது இல்ல. அப்ப இந்த மாதிரியான சூழ்நிலையில் rahul gandhi தொடர்ச்சியாக இந்தியா முழுவதும் இந்த பயணத்தை எடுக்கணும். இதுக்கு சரத்பவார், தமிழ்நாட்டில் திமுக, மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி, அங்க அகிலேஷ் யாதவ், அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள்லாம் பாருங்க, இது இந்தியாவையே அழிக்கக்கூடிய விஷயம், இந்திய ஜனநாயகத்துக்கே பேராபத்துங்கிற அடிப்படையில் அணி திரள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதை நோக்கி rahul gandhi சென்று கொண்டிருக்கிறார். தேர்தல் அதிகாரிகளை தண்டிப்பேன்கிறார். நீங்க ஏதோ தேர்தல் அதிகாரிகளை தண்டிப்பேன் ரொம்ப நுட்பமா உள்ள போறாரு. இந்த பிளண்டா பொத்தாம் பொதுவா அப்படி இல்லை, நாசுக்கா யாருக்கும் வலிக்காமலாம் பேசல, தேர்தல் அதிகாரிகள் ஏதோ பண்றீங்கிற அளவுக்கு rahul gandhi போயிருக்கிறாரு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். தேஜஸ்வி யாதவும் நேற்று இறங்கியிருக்காரு, இதே குற்றச்சாட்டு 00 வீடு எங்கடா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. பார்ப்போம், இது அடுத்த கட்டத்துக்கு நகரணும். இதுக்கு நீதி நமக்கு கிடைக்கணும். ஏன்னா பாதிக்கப்பட்டது rahul gandhi இல்லை, ஒட்டுமொத்த இந்திய மக்கள் அப்படிங்கிறத நம்ம பதிவு செய்யணும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க.